ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அப்படி செய்து அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் உருவகப்படுத்துகின்றார்கள். இந்த உதாரணமா அவங்களுக்கு உபலக்கத்தை சொன்னால் அது புரியும். இந்த ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு முருகன் படத்தை வைத்து அந்த முருகன் என்னென்ன மந்திரங்களை சொல்லி என்னென்ன புஷ்பங்களை செய்து என்னென்ன நிறைகள் இருந்தால் முருகன் உனக்கு வசப்படுகின்றான், முருகனை நீ கைவல்யப்படுத்திக் கொள்ளலாம் என்று எழுதியிருப்பார்கள் ஒரு புஸ்தகத்தில். அதற்கு சக்கரமும் வடிந்து அதற்குண்டான மந்திர சக்தியுடைய நிறைகளையும் சொல்லி அதற்கு புஷ்பம் மற்ற இன்ன என்ற நிறைகள் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதை வைத்து இவர்கள் இப்ப என்னை வைத்துக் கொள்ளுங்கள், நான் அந்த மந்திரத்தை ஜபித்து அவர்கள் சொன்ன முறைப்படி இந்த உணர்வுகளை நான் ஜெபித்து ஜெபித்து அந்த உணர்வுகளை நான் சுவாசிக்கும் போது என் உயிரிலே அந்த பட்டு அந்த உணர்வின் ஒளிகள் படுகின்றன. அந்த உணர்வு உமிழ்நீராக சேர்ந்து என் உடலுக்குள் சேருகின்றன. ஆக நான் எடுக்கும் இந்த உணர்ச்சியின் தன்மைகள் என் உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களில் அனைத்துமே அது பரவுகின்றன. இப்படி நான் எப்ப 1008 1 கோடி 2 கோடி என்ற நிலைகளில் அவர்கள் சொன்ன மந்திர ஜபங்களை அந்த ஜபங்களை நான் ஜெபிக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப நான் எதை எதையெல்லாம் சொல்லுகின்றனோ இந்த உணர்வு எனக்குள் பதிவாகின்றது. எந்தெந்த மனங்களெல்லாம் எனக்குள் சேருகின்றதோ இதுவும் எனக்குள் பதிவாகின்றது. நான் சொல்லும் மந்திர ஒளியின் தன்மையும் எனக்குள் அந்த ஒளியின் நாதங்களாக இருகின்றது. இவ்வாறு எனக்குள் சேர்த்துக் கொண்ட இந்த உணர்வுகள் பலகாலம் நான் இன்னதை செய்தால் இன்னது வரும், இன்னதை செய்தால் இன்னது வரும் என்று அவரை சுட்டி காட்டிருப்பார்கள். ஆக அதை எண்ணி அந்த உணர்வின் தன்மை தான் சுவாசித்து பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருப்பேன். ஆனால் அவ்வாறு சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வின் தன்மை என் உடலுக்குள் அது பூராமே பதிவாகின்றது. அப்படி பதிவாகி அதில் என்னென்ன விதிகள், என்னென்ன நிலைகளுக்கு, என்னென்ன குணங்களுக்கு, எந்தெந்த காரியங்களுக்கு எதை எதை செய்ய வேண்டும், எந்தெந்த ஒளிகளை எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள். அதே போல அதந்த எந்தெந்த காரியங்களுக்கு எந்தெந்த நிலைகள் செய்ய வேண்டுமோ அந்தந்த எண்ணங்களை நான் எடுத்து அந்தந்த மந்திரங்களை ஜெபித்து எனக்குள் அந்த உணர்வின் தன்மை எனக்குள் சேர்த்து வைத்திருக்கின்றன. நல்ல கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும்.
இவ்வாறு எனக்குள் சேர்த்துக் கொண்ட இந்த உணர்வின் தன்மையை எனக்குள் வளர்ந்து கொள்ளுகின்றது. ஆக இந்த உணர்வின் ஆற்றல் எனக்குள் செருகி இப்ப நான் யாரையாவது ஒருத்தருக்கு நல்லதாக வேண்டும் என்று சொன்ன நிலைகள் கொண்டு அவருக்கு நல்லதாக வேண்டும் என்ற உணர்வை நான் எடுத்து சுவாசிக்கின்றேன். அப்போ நான் எடுத்துக்கொண்டு சுவாசத்தை கொண்டு ஒருவருக்கு நல்லதாக வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அப்ப அவர்களுக்கு எண்ணி சொல்லும் போது ஒரு மந்திரத்தை நான் ஜபிக்கின்றேன். அப்ப அந்த மந்திரத்தை ஜபிக்கப்படும் போது எந்த குணத்தின் உணர்வு கொண்டு அந்த உணர்வின் தன்மை அங்கு வியாதியாக உண்டானதோ அதே உணர்வு ஒரு மனிதனுக்குள் தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கும் அந்த உணர்வை மந்திரத்தாலே ஜபிக்கும் போது அந்த உணர்வு இங்கே இழுக்கப்படும். ஆனால் அவருக்கு நல்லதாகும். ஆக இது பரீட்சையாக அது சிலர்கள் செய்வார்கள். ஆக இது நான் வெற்றி கண்டேன் என்ற நிலையை இந்த மந்திரத்தின் ஜபத்தால் அவர்கள் உருவாக்கி கொண்டார். நான் கொண்டு அந்த மாதிரி செய்துட்டேன்னா அந்த மாதிரி நான் எனக்கு ஒரு நிலை கிடைக்கின்றது. ஆகா, நான் சித்தி பெற்று விட்டேன். ஒருத்தருக்கு உடம்புக்கு சௌரியம் இல்லை அப்படிங்கிற போது அதே சமயத்தில் ஒருவரை கேட்க சொல்லி இந்த உணர்வின் ஒளியை நான் திரும்ப திரும்ப எண்ணி நான் சொல்லப்பட போகும்போது இந்த உணர்வின் ஒளியை அவர் செவி கொண்டு கேட்டால் அந்த உணர்வுகள் அவர் உடலில் பட்ட உடனே மயங்க செய்யும், அல்லது அவருடைய எண்ணத்தை மாற்றச் செய்யும். அப்போ இந்த மாதிரி உணர்வை கலந்து தான் எடுத்துக்கொண்டு உணர்வுடைய நிலைகளை செய்து பார்க்கும்போது இதில் நான் வெற்றி கண்டேன் என்ற நிலையே நான் எந்த சக்கரத்தை எந்த மந்திரத்தை எதை சொல்லி எதற்காக வேண்டி இந்த புஷ்பத்தை எடுத்து நான் வளர்த்தேனோ இந்த உணர்வின் நிலை இது காற்றிலே கலந்திருக்கக்கூடிய உணர்வை எடுத்து எனக்குள் அது இறுக சுவாசித்துக் கொள்கின்றேன். ஆக அவ்வாறு நான் எடுத்துக்கொண்ட சில அற்புதங்கள் நடந்தவுடனே எனக்கு முருகன் என்று காட்டப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த முருகன் நமக்கு அவருடைய அருள் எனக்கு கிடைத்து விட்டது என்ற எண்ணத்தில் தான் நான் அதை ஜெபிக்கின்றேன். ஆக இவ்வாறு நான் ஜெபித்துக் கொண்ட பின் எனது உயிர் இறந்த பின் இந்த உணர்வுகள் அனைத்துமே என் உணர்வின் நாதங்களுக்குள் பரவி இருக்கின்றது. இந்த உடலிலே நான் வளர்த்திருக்கின்றேன். இதே புஸ்தகத்தை போன்று அடுத்தவர்கள் இதை ஜெபிக்கப்படும் போது என்னுடைய உயிராத்மா அவருடைய உடலுக்கு போகுது. நான் எதை எதையெல்லாம் ஜெபிச்சனோ, எந்தெந்த உணர்வை எந்தெந்த மனத்தை எதை எதையெல்லாம் நான் போட்டு வச்சனோ அந்த உணர்வுகள் அனைத்தும் அடுத்தவர்கள் மந்திரம் ஜெபிக்கும் போது இந்த மந்திரத்தில் என்னுடைய உயிராத்மா போகும். ஆனால் அவரே அதே நான் 1008 மந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் பல கோடி உணர்வின் தன்மை எனக்குள் சேர்த்து அது கொள்கின்றேன்.
அதாவது ஒரு சுவாசிக்கும் போது உதாரணமா இப்ப சூரியனிலிருந்து ஒரு வெப்ப காந்த அலைகள் வருகின்றது. அது ஒரு ரோஜாப்பூனுடைய மனத்தை அது கவர்ந்து கொள்கின்றது. அப்ப அந்த மனத்தை கவர்ந்த உடனே அந்த அணுவின் தன்மை அந்த மனத்தை தாங்கிய அலைகளாக அது போய்கொண்டே இருக்கும். ஆனால் அதே சமயம் அந்த ரோஜா பொடி மனத்துக்குள் அந்த மனமான நிலைகள் கொண்ட அணுவுக்குள் அணு அந்த வெப்பகாந்தம் ஒன்றோடு ஒன்று மோதுது என்றால் அந்த வெப்பகாந்தம் அந்த நல்ல ரோஜாப்பூ மனத்தை தனக்குள் இழுத்துக் கொண்டது. அந்த உணர்வின் சத்தும் அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு வெப்பமும் அந்த காந்தமும் இந்த அணுவின் தன்மை ரெண்டு அணுக்கள் மோதிய உடனே இந்த ரெண்டு அணுவின் தன்மை காந்தம் கூடுகின்றது, வெப்பத்தை அதிகமாகும் நிலையும் பெறுகின்றது. அந்த அணுவின் வளர்ச்சி ஒன்றோடு ஒன்று மோதும் போது வளர்ச்சி பெறுகின்றது. அப்ப அந்த ரோஜாப்பின் மனத்தை தனக்குள் எடுத்து அதிகமான வாசனை தோற்றுவிக்கும் நிலைகள் வருகின்றது. இப்படி ஒன்றுக்குள் ஒன்று சமமான நிலைகள் ஒரு அலைகளாக பெற்றாலும் பல அலைகள் மோதி பல அணுக்களின் தன்மை வரப்பும் போது மிக ஆற்றமிக்க காந்தமும் அதனுடைய மனத்தை துரித நிலைகள் வீசும் நிலைகள் பெறுகின்றது. இதை போன்றுதான் மனிதன் தன் உணர்வுக்குள் இந்த மந்திரத்தின் தன்மையை தனக்குள் சேர்க்கும் போது இது உடலான சிவம். நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களுக்குள் இது சிறுக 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 அந்த உணர்வின் எண்ணங்கள் வலுப்பெறுகின்றன. அவ்வாறு நாம் வலுப்பெற்ற அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்துக் கொண்ட பின் அது நமக்குள் வளர்ச்சியான அணுக்களாகின்றது. இன்று உதாரணமாக ஒரு ரோஜாப்பின் மனத்தை ஒரு வெப்பகாந்தம் தனக்குள் எடுத்து மோதி அந்த உணர்வின் அலைகளாக செல்லும் போது அது போகும் பாதையிலே அடுத்து வேறொரு செடியின் தன்மை கொண்ட, இன்னைக்கு எத்தனை விதமான வேப்ப மரம் இருக்கின்றது, எத்தனை விதமான மரங்கள் இருக்கின்றது, எத்தனை விதமான செடிகள் இருக்கின்றது. அதிலேயும் இந்த வெப்ப காந்தங்கள் தாக்கி அதிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தின் தன்மையை எடுத்து அந்த அலைகளாக போகும்போது இந்த அலைகள் வரிசையா சுழன்று கொண்டே இருக்கும். அப்ப எதிர்நிலையான அலைகள் வந்து இப்ப நாம சரி இன்னைக்கு ரோஜாப்பூனுடைய செடி கொஞ்சமா இருந்தது, இதுல வெப்ப அலைகள் பற்றி அந்த மனத்தின் தன்மை செல்வது. ஆனால் அதே சமயம் அந்த பக்கம் பாவக்காயினுடைய செடிகளிலிருந்து வெளிப்படும் அந்த கசப்பின் தன்மை அது அதிகமான செடிகள் இருக்கின்றது. அப்ப அதிலிருந்து வெளிப்படும் மனத்தை இந்த சூரியனுடைய வெப்பகாந்தம் தனக்குள் இருக்கின்றது. ஆக இந்த ரெண்டு அலைகளும் இது போல இது சிறுத்த அலை, அது பெரு அலைகளாக போகின்றது. இந்த அலை கூட்டத்துக்குள் சிக்கியுடனே இது போகும் சுழற்சியுடைய நிலைகள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது இது சிற்றலைகளாக இருப்பதனால் இதுக்குள் சிக்குண்டு இதற்குள் இருக்கக்கூடிய வெப்பமும் அது மோதும் போது காந்தத்தின் இயக்கம் அதிகமாகின்றது. அப்ப அந்த ஈர்ப்புக்குள் இந்த ரோஜாப்பூனுடைய தன்மை இந்த கசப்புக்குள் சிக்கிக் கொள்கின்றது.
ஆக இதனுடைய அணுவும் இந்த கசப்பை இழுத்து வந்த அணுக்குள் இந்த துவர்ப்பான ரோஜாப்பின் மனத்தை கலந்த உடனே அந்த அணுவின் தன்மை மாறுகின்றது. இப்படி அலைகளாக சுழன்று வரப்போகும்போது பெரு அலைகளாக வரும் இடத்திலே சிற்றலைகளாக வருவது ஒன்றோடு ஒன்று உடனே இந்த பெரு அலைகள் இதை கவர்ந்து அதுக்குள், ஏனென்றால் இது சிக்கி தப்பிக்க முடியவில்லை. இந்த மோதலின் நிலைகள் கொண்டு எதிர்நிலையாகும் போது இப்படி ஒரு அணு பல உணர்வின் சத்தை தனக்குள் விழுங்கி கொண்டால் அந்த விழுங்கிய உணர்வு கொண்ட அந்த அணு மீண்டும் பூமியின் மண்ணிலே அது பட்டுவிட்டால் போதும். ஆனா மண்ணுக்குள் மறைந்து இந்த உணவின் சத்து கொண்டு பூமியின் ஈர்ப்பலைகள் அது தொடரப்பட போகும்போது அது ஒவ்வொரு செடியும் தாவர இனங்களும் இப்படி பல நூறு கோடி உணர்வின் சக்தி, அதாவது இப்படி அடிக்கடி மோதி மோதி ஒன்றுடன் ஒன்று வென்று வென்று இந்த அணுவின் தன்மை வளர்ச்சி பெறும்போது இதுக்குள் காந்தமும் ஈர்ப்பும் அதனுடைய மனங்கள் மாறிக்கொண்டிருக்கும், உணவின் சத்துவம் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் வெப்பமும் காந்தமும் அதற்குள் கூடிக்கொண்டு அந்த அணுவின் ஆற்றல் மிக ஆற்றல் மிக்க நிலையாக மாறுகின்றது. அப்படி மாறிய இந்த அணுவின் தன்மை மண்ணுக்குள் இது பட்டு புவியின் ஈர்ப்புக்குள் வரும்போது அதற்குண்டான கால நிலையும் மற்ற நிலைகளும் வந்தவுடனே அது மின்னல் தாக்கும் போது மின்னலின் நிலையை கொண்டு துடிப்பலைகள் அதிகமாகும். அப்போ அந்த துடிப்பலைகள் அதிகமாகும் போது அதனுடைய மின்னலின் கதிரியக்க சக்திகள் உட்குள்ளான உடனே பூமியின் இருப்புக்குள் வந்த உடனே இந்த உணர்வின் தன்மை தனக்குள் இயக்கமாகி அது மண்ணுக்குள் மறைந்து பல ஆற்றல் மிக்க உலோகங்களாக அதை சேருகின்றது. இப்படி பல அலைகள் எங்கே குவிந்து விடுகின்றதோ இப்படி புது புது விதமான நிலைகள் மண்ணுக்குள் கருவாகி கருவின் தன்மை கொண்டு தன் அலைகளை இழுக்கும் போது அந்த மண்ணின் நிலங்கள் மாறும். இந்த மண்ணுக்குள் அது கரைந்த உடனே இந்த உணர்வின் அலைகள் வரப்போகும்போது பெரும் பெரும் படிவங்களாக அது விளைகின்றது. இதை போன்றுதான் மனிதன் தனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் சத்தை பல உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இந்த அது விளையச் செய்கின்றன. ஆக எந்தெந்த மனங்களின் தன்மையை வைத்து அது மனிதனின் குணத்தை ஒத்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஜெபிக்கும் போது, ஏனென்றால் இந்த மந்திர சக்தியினுடைய தன்மையில் பின்விளைவு என்னங்கிற நிலையிலே இப்ப நான் எதிலே சிக்கொண்டிருக்கிறோம் என்ற நிலையை தெரிந்து கொள்வதற்காக வேண்டிதான் இந்த உணர்வின் ஆற்றலை உங்களுக்கு தெளிவுற நான் சொல்லுகின்றேன். இது ஆதி சங்கரர் தெளிவுறச் சொன்னார். ஆனால் அவர் சொன்ன நிலையை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அத்வைதம் துவைதம் என்ற நிலைகள் கொண்டு சூட்சம் நிலைகள் கொண்டு ஒரு உருவம் அமைத்து அந்த உருவத்தை சாதாரண மக்களுடைய நிலைகள் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி வைத்ததை அந்த வைத்து அது கதைகளை எழுதி இந்த குணத்தை நீ எண்ணத்தால் எண்ணி அந்த நற்குணத்தை நீ சுவாசித்து அந்த தெய்வமாக நீ உனக்கு உடலுக்குள் பெருக்கிக் கொள் என்று அந்த விஞ்ஞானிகள் சொன்னார்கள். அதைதான் ஆதிசங்கரர் சொன்னார். ஆனால் அந்த ஆதிசங்கரருக்கு உடலில் நின்றது யார்? கோலமாமகரிஷி. இதை போல இந்த உணர்வின் சத்தை தனக்குள் இவ்வாறு எடுத்துக்கொண்டு வளர்த்துக் கொண்ட இது போல என் உடலை சேர்த்துக் கொண்ட பின் இவ்வாறு பல மந்திரங்கள், பல ஒளிகள், பல நிலைகள் எனக்குள் சேர்த்துக் கொள்கின்றேன். ஆக எனக்குள் என்ன ஆகுது, இதே மாதிரி சொன்ன உடனே இது எனக்குள் பூரிப்பான எண்ணங்கள் எனக்குள் உருவாகின்றது. இந்த உருவான பின் நான் முருகனை அடைய வேண்டும் என்ற ஏக்கத்திலேயே, முருகனுடைய அருள் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நான் இதை ஜெபித்தேன். இத்தனை வகையும் குடும்பத்தை வெறுத்து, ஆனால் அது குடும்பத்தோடு இருந்த பாசம் இருந்தா இதெல்லாம் வராது என்று எந்தெந்த நோக்குடன் எதை எதையெல்லாம் செய்து எந்தெந்த எண்ணத்தை எனக்குள் வளர்த்துக் கொண்டனோ இந்த உணவின் தன்மை கொண்டு நான் வளர்த்த பின் இறந்து விடுகின்றேன். இந்த உடலை விட்டு இந்த உடலுக்குள் சேர்த்துக் கொண்ட அந்த உணர்வின் தன்மை என் உயிருடன் இந்த உணர்வின் தன்மையாக அது வளர்கின்றது. அப்படி வளர்ந்து என் உயிராத்மா வெளியிலே செல்லும் போது நான் எந்த சட்ட புஸ்தகங்களை எடுத்து அந்த விதிகளுடைய நிலையை நான் கடைபிடித்தனோ அதை போன்று இன்னொரு மனிதன் அதை கடைபிடித்து அதை ஜபம் செய்யும் போது என்னுடைய நான் இட்ட மூச்சலையும் இதே உணர்வு ஒளிகள் அங்கே ஈர்க்கப்பட்டு அது அந்த பையனை தயவு செய்து நிலைகளை அதை ஈர்த்து தனக்குள் அந்த ஜெபிக்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மையை என்னுடைய உயிராத்மா அங்கு சிறுக சிறுக சென்று அந்த உடலுக்குள் நான் எத்தனை கோடி ஜெபிச்சனோ இதே போல அவர் ஜெபிக்கப்படும் போது என்னுடைய உணர்வுக்குள் என் உடலுக்குள் வளர்த்துக் கொண்ட அந்த உணர்வின் தன்மையும் அவர் உடலுக்குள் சென்று விடுகின்றது. அப்ப என்னுடைய உயிராத்மா அங்கே செல்லப்படும் போது அதுக்கென்று ஒரு விதிகள் உண்டு. அதை இந்த வழிகளில் நீ செய்தால் இப்படி செய்யலாம் என்று அந்த ஒரு விதிகளை அமைத்திருப்பார்கள். அந்த விதியின்படி அங்கே அது செயல்படுத்தப்படும் போது அங்கே என்னுடைய உயிராத்மா அங்கே சிறுக சிறுக போன உடனே இப்ப டிவியில் என்ன செய்யறோம், அங்கிருந்து ஒளிபரப்பு பண்ண உடனே காற்றலைகளில் இது பரவுகின்றது. அது குவித்து இழுக்கப்படும் போது அலைகள் குவித்து பெட்டிக்குள் வரப்போகும்போது பட உணர்வுகளை தெளிவான நிலைகளை காட்டுகின்றது. ஆக இவர் மந்திரத்தை ஜெபிக்கும் போது பரவிய உணர்வு தனக்கு கண் புலனறிவுக்குள் வரப்பும் போது இந்த அலைகள் நான் எந்தெந்த முருகன் படத்தை வைத்து அதை நான் எனக்குள் உணர்வாக ஏற்றுக்கொண்டனோ, எதன் எதன் வழிகளில் எனக்குள் வளர்த்துக் கொண்டனோ அதே அலைகள் அங்கே அவருக்கு தெரியும் முருகனாக காட்சி. என் உடலுக்குள் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வு அலைகள் இப்ப நாடகத்தில் வேஷம் போடுற நிலைங்க இதே மாதிரிதான். நான் எந்தெந்த படத்தை பார்த்து எதை அலங்கரித்து அதனுடைய வழிகளில் என் உணர்வின் படத்தை நான் எனக்குள் செருகி இந்த உணர்வை எடுத்துக் கொள்கின்றனோ நாடகத்தில் போட்ட மாதிரி என் உணர்வுக்குள் அந்த ஒளிகள் படுகின்றது. நான் இறந்த பின் அவர் மந்திரத்தை செய்தார் என்றால் அதே முருகனாக அவருக்கு நான் காட்சி அளிப்பேன். ஆக அந்த உணர்வின் வேக துடிப்பு இருநிலையாகும் போது அவர் உடல்களிலே அதிர்ச்சியும் அந்த ஆற்றலும் மிக்க ஆற்றல் அதிகமாக வரும்.
அவ்வாறு வரப்போகும்போது நான் முருகனையே சந்தித்தேன் ஆக என்று இந்த உணர்வுக்குள் ஆற்றல் மிக்க நிலைகள் இரண்டு நிலைகள் சேர்ந்து விடுகின்றது. ஆக நான் பல கோடி ஜெபித்தேன், அதனுடைய உணர்வின் இயக்கத்தை எனக்குள் சேர்த்துக் கொண்டேன். ஆனால் அதே போல அவரும் சேர்த்துக் கொண்டார். ஆனால் அவர் இதை ஜெபிக்கும் போது என்ன ஆகின்றது? இப்ப ஏதாவது ஒன்று ஜெபித்தார் என்றால் உடனே இதை போன்ற அலைகளை தனக்குள் குவித்து எடுத்துக் கொள்கின்றார். ஒருத்தருக்கு உடம்புக்கு சௌரியம் இல்லையா, இது மனிதனுக்குள் 1008 நல்ல குணங்களின் தன்மையை இந்த முருக புராணத்துக்குள் உண்டு. மனிதனுக்கு உடலுக்குள் மனிதனை உருவாக்கிய நற்குணங்களின் தன்மையிலே 1008 உண்டு. ஆனால் அதே சமயம் அதை எதிர்த்து போர் செய்யும் உணர்வு நிலைகள் சரவண பபா குகா இந்த விஷத்தின் தன்மையை மாற்றும் நிலைகளும் உண்டு. ஆனால் இந்த ரெண்டு மந்திரத்தையும் இவர்கள் செயல்படுத்தும் போது இந்த உணர்வின் தன்மை கொண்டு நான் ஜெபிக்கப்படும் போது, ஒருத்தர் உடம்பு சேரும் இல்லையா, நான் அந்த மந்திரத்தை ஜெபிச்சா போறோம், அவர் காது கொண்டு கேட்டா போறோம், இந்த உணர்வு தூண்டி, ஏனென்றால் அவரை காட்டில் நான் இரு சபையான நிலைகள் வலுவான நிலைகள் வந்து கொண்டிருப்பதனாலே அந்த உணர்வுடைய வாசனை எனக்குள் வந்துவிடும். ஆனால் வந்துவிட்ட பின் அவருக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அவர் உடல் இருக்கக்கூடிய வியாதியை இவர் எடுத்துக்கிடுவார். ஆக நான் முருகனுடைய நிலைகள் இப்ப நான் இங்கே முருகனை வேண்டி நான் இது பண்ணி பல சக்திகளை எடுத்துக்கொண்டேன். ஆனால் இன்னொருத்தர் மந்திரம் ஜெபிக்கும் போது என்னுடைய உயிராத்மா அங்க போகுது. அங்க போன உடனே மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மந்திரத்தை ஜெபிப்பார். அந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது அவன் உடல் இருக்கக்கூடிய சீக்கெல்லாம் அவர் உடல்ல பேசியார். ஆனால் இவர்கிட்ட வந்து சொன்னவங்க எல்லாம் அவங்க நல்லா ஆவாங்க. அவங்களுக்கு எந்த வியாதியின் தன்மை எதெல்லாம் நிலைகள்ல ஏற்பட்டதோ அந்த உணர்வின் சக்தி எல்லாம் இவரோடெல்லாம் வந்து சேரும். இதுதான் மந்திரத்துக்குள் பல பில்லி சூரியங்களுடைய நிலைகளை இதில் எடுத்திருப்பாங்க. சஷ்டி நோக்கி அதன் சொல்லி முட்டு முட்டு முடிகள் துவங்கிய குத்து குத்து கூடுவடிகளால் இது போல இந்த உணர்வின் தன்மையை சில உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து அந்த ஆத்திர உணர்வை தனக்குள் எடுத்து வளர்த்துக் கொள்வார். இப்படி வளர்த்துக் கொண்டு ஒருத்தருக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா பார் என்ற நிலையை இன்னொரு ஆத்மாவுடைய உணர்வுகள் அங்கே இருந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தால் அதை காட்டிலும் வலிமையான உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இந்த உணர்வின் ஒளி அங்கே எதிர்ப்பு நிலையில பாய்ச்சுவார். ஆக அதை வெல்ல வேண்டும் என்றால் இதை விட ஒரு மோசமான ஒரு மனிதன் தன் உடலிலே ஆத்திர புத்தி கொண்டு ஒருத்தனை அடக்கும் உணர்வு கொண்டு தனக்குள் வளர்த்து அவன் வெட்டியிட்டு அந்த மூச்சாலை இது இழுத்து இந்த உணர்வின் தன்மை அவனுடைய ஆத்மாவுடைய நிலைகள் எடுத்து நான் இன்னொருத்தருக்கு வேதனையாக போகும்போது நாம் அவர்கள் பேசுவார். அப்படி தாக்கிய உடனே இவர் உடலிலே இந்த உணர்வு சுவாசிச்சு இந்த உணர்வு உமிழ்நீர் இவர் உடலுக்குள் சேர்த்து இந்த அணுவின் தன்மை இங்கே விளையும். ஆனால் அதே சமயம் இவர் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஒளி அவர் செவி கொண்டு கேட்கும்போது இது கிளந்து அங்கிருந்து வெளிப்படும் அந்த சாதாரண ஆற்றலையும் இவன் எடுத்துக்கொள்வார்.
ஆக நான் எந்த முருகனை அடைய வேண்டும் என்று எண்ணினானோ இந்த உயிராத்மா அவர் உடலுக்குள் சிக்கி அவருக்கு நல்ல பேரும் புகழ் வாங்குவார். ஆனால் அதே சமயம் மற்றொரு உடலில் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் எப்படி என் மந்திரத்தாலே என்னுடைய சக்தி அவர் இழுத்துக் கொள்ள முடிந்ததோ என் உயிராத்மாவை, இதை போல ஒவ்வொரு மனிதனுக்குள் தீய சக்தியுடைய நிலையை அவர் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு சுகத்தை காட்டுவார். இவர் உடலை அத்தனையும் பேசியர். ஆனால் அவர் உடலுக்குள் என் உயிராத்மா உண்டு. இந்த இருநிலையான நிலைகள் செயல்படும் போது கடைசியில் அவருடைய கதி என்ன ஆகுது? அந்த உடலுக்குள் நான் இருக்கும்போது பிற விஷத்தின் தன்மை எல்லாம் சேர்த்து எனக்குள் விஷமும் கலந்து அவருடைய ஆத்மாவும் கலந்து இந்த மந்திரம் எழுப்பு எல்லாம் பார்த்தோம்னா கடைசியில எத்தனையோ அழுகிய நிலைகள் போவார். இப்படித்தான் முருகனுடைய நிலைகள். இப்படித்தான் எந்தெந்த நிலைகள் கொண்டு நாம் வடித்து மனிதனுக்குள் வளர்த்துக் கொண்டோமோ அதற்கு மாறுபட்ட நிலையை மந்திரத்தை ஜபிக்கும் போது ஒரு மனிதன் உடலிலிருந்து வரக்கூடிய தன்மைதான்.